நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்ச போது நமக்கு முன்பாக இருந்த பெரிய பிரச்சனை என்னென்னா உணவு பஞ்சம்தான். உணவு பஞ்சம், உணவு பற்றாக்குறை இதெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருந்தது. சுதந்திரம் வாங்கிட்டோம். அது அந்த சட்டங்கள்லாம் நம்ம நாட்டுக்கு தகுந்த மாதிரி இயற்றியாச்சு. ஆங்கிலேயர்கிட்டேருந்து நிறையா கடன் வாங்கி அந்த சட்டங்கள்லாம் இயற்றினோம். இருந்தாலும் உணவு பஞ்சம் என்பது நமக்கு பெரிய கஷ்டமாக இருந்தது. அப்போது 1960 அந்த ஆண்டுகளில் பசுமை புரட்சி அதற்காக ஏற்படுத்தினாங்க. இந்த பசுமை புரட்சியிலே தான் உணவு உற்பத்திக்கு இப்போ புதிய புதிய வழிமுறைகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. வெளிநாட்டிலிருந்து நிறைய வழிமுறைகளை எடுத்துக்கொண்டோம். அப்போ தான் நம்ம என்ன பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது. இயற்கை உரங்கள்லாம் மாறி நம்ம செயற்கை உரங்களுக்கு மாற ஆரம்பித்தோம். செயற்கை உரம் என்றால் ரசாயன உரம், ரசாயனங்கள் நிறைய நம்ம பூமியில் தெளித்தோம். ஆனால் உணவு உற்பத்தி அதிகமாச்சு. தனிநபருக்கு உணவு கொடுப்பது என்பது நமக்கு எளிமையாக மாறிப்போச்சு. இருந்தாலும் அதில் ஏற்பட்ட சில விளைவுகளை பற்றி சிறிது யோசிக்க வேண்டிய நேரம் இது. அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக தொற்று நோய்கள் தான் அதிகமாக இருந்தது. மலேரியா, பிளேக் போன்ற தொற்று நோய்கள் இருந்தது. இந்த மலேரியாலாம் கொசுவின் மூலம் பரவும். பிளேக் போன்ற நோய்கள் வந்து எலிகள் மூலமாக பரவி இருந்தது. இதையெல்லாம் ஒரு மனிதரிலிருந்து இன்னொரு மனிதருக்கு விரைவாக பரவக்கூடிய நோய்களாக இருந்தது. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த அந்த தொற்று நோய்கள் எல்லாமே இப்பொழுது அதை முற்றிலுமாக தடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் இப்பொழுது தொற்றா நோய்களுடைய காலமாகிவிட்டது. தொற்றா நோய்கள் என்றால் சர்க்கரை நோய், இதய நோய், மார்பக புற்றுநோய், இதை போல தொற்றா நோய்கள் நிறைய ஏற்பட்டு விட்டது. சரி, இதையெல்லாம் எப்படி ஏற்பட்டது? நான் சொன்னேனே முதலாக, இந்த பசுமை புரட்சி ஏற்பட்ட போது உணவு உற்பத்தி அதிகமானது. ஆனால் இந்த ரசாயன உரங்களால் அந்த அழிவினால் இந்த தொற்றா நோய்கள்லாம் நமக்கு விரைவாக பரவ ஆரம்பித்தது. இது ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு கண்டிப்பாக பரவாது இந்த தொற்றா நோய்கள், சர்க்கரை நோய், இதய நோய், மாரடைப்பு போன்ற நோய்கள்லாம். ஆனால் இந்த நோய் எதனால் வருகிறது? பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு முதியோர்கள், நம்மிடையே வாழக்கூடிய நம்முடைய மூத்த குடிமக்கள் எல்லாம் கண்ணாடி போடாமல் இன்றைக்கும் கூட சிறிய எழுத்துக்களை படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவமனைக்கு செல்லாதவர்களாக இருக்கிறார்கள். ஒரு முறை கூட நான் ஊசி போடவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் நாம் ஒரு 25-30 வருடங்களுக்கு முன்பாக இருந்து இப்போது பிறக்கும் குழந்தைக்கு கூட டைப் 1 சர்க்கரை நோய் இருக்கிறது. சரி, இதற்கெல்லாம் என்ன காரணம் என்பதை அது சற்று நேரம் விரிவாக அதை அலசி பார்த்தால்தான் புரியும்.